இந்து மதத்தில் vaasthu சாஸ்திரத்திற்கென்று தனி சிறப்புண்டு. வீடு கட்டுவது முதல் வீட்டில் இருக்கும் சில பொருட்கள் வரை எல்லாவற்றிலும் vaasthu வை அவர்கள் பின்பற்றுவது வழக்கம். அந்த வகையில் எல்லோருடைய வீட்டிலும் பயன்படுத்தும் துடைப்பத்திற்கும் vaasthu பின்பற்றுவது மிக அவசியம். ஏனெனில் துடைப்பம் லக்ஷ்மி தேவி வாசம் செய்யும் பொருளாகும். வீட்டை காலி செய்யும் போது நாம் எதை எடுத்து செல்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக துடைப்பத்தை மறக்காமல் எடுத்து செல்ல வேண்டும். ஒருவேளை துடைப்பத்தை எடுத்து செல்லவில்லை என்றால் லக்ஷ்மி தேவியை அங்கேயே விட்டு செல்வதாக அர்த்தம். துடைப்பத்தை தென்மேற்கு அல்லது மேற்கு திசையில் தான் வைக்க வேண்டும் என்று vaasthu சாஸ்திரம் சொல்லுகின்றது. ஆனால் அதை வடக்கு திசையில் ஒருபோதும் வைக்கக்கூடாது. அப்படி இந்த திசையில் வைத்தால் வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி அழிந்துவிடும். இது தவிர வீட்டில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றத்தில் தடை ஏற்படும். வீட்டை சுத்தம் செய்யும் போது முதலில் மேற்கு அல்லது வடக்கு திசையிலிருந்து தான் பெருக்கத் தொடங்குங்கள். இப்படி செய்தால்தான் லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் தங்குவாள். அதுபோல வீட்டை சுத்தம் செய்த பின் குப்பைகளை குப்பை தொட்டியில் போடுங்கள். வீட்டில் குப்பைகள் குவிந்திருந்தால் வீட்டில் வறுமையும் துன்பமும் பெருகும். vaasthu சாஸ்திரத்தின்படி துடைப்பத்தை ஒருபோதும் காலால் உதைக்காதீர்கள். அதுபோல துடைப்பத்தை சமையலறையில் வைக்கக்கூடாது. மேலும் இரண்டு துடைப்பங்களையும் ஒருபோதும் ஒன்றாக வைக்கவும் கூடாது. மேலே சொன்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றினால் லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இதனால் உங்களது வீட்டில் பணத்தட்டுப்பாடும் இருக்காது.
விதியை மதியினால் வெல்ல நவக்கிரகங்கள் சொல்லிய திட்டம், வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.